கூமாப்பட்டி நாக செனங்க போவாங்க எல்லாரும் பயங்கரமாக இருக்கு. நான் தான் உங்கள் ஆகாஷ் ஓபி. இப்போ எங்கே போகிறேன்னா எங்கள் ஊருக்கு வந்துக்கிறேன். ஒரு தண்ணி அதிகமான தண்ணி வந்துக்குது அப்படியே சொல்லிட்டு பார்க்கலாம். நானும் எங்கள் தம்பி பண்ணிடுவோம். தூங்கி ஏஞ்சி அப்படியே மொத்தமே காமிக்கிறேன். இவர் தான் நம்ம காரி தம்பி தருண்.
ஆரம்பிக்கலாங்களா?
அப்படிக்குது. யாரா அது?
நோ புழுக்குன்னு வந்தவனுங்க. நோ
என்னத்துக்கா
மீன் பிடிக்கா?
இங்கே பாடுறா, இங்கே கூட மீன் இருக்குதாடா. இந்த கூட அல்ல காய்ஸ், மீன் பாருங்க காய்ஸ் இங்கே.
பிடிச்சிடலாமாண்ணா?
வேணாம் வேணாம் காய்ஸ், ஒரு வெறித்தனமான இடம் இது. வந்து நான் வந்து நீ முதல் முறை நீச்சல் கற்று வந்து இந்த கொட்டையில தான் என்னை தூக்கி போட்டு பசங்க அமுத்தி அமுத்தி நான் அமுத்திட்டானுங்க. அப்போது அதுக்கப்புறம் தான் முத்தண்ணன் எங்கள் ஊரில் ஒரு முத்தண்ணா ஒரு அண்ணா, அந்த அண்ணன் தான் வந்து எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்துருந்து.
நீச்சல் கற்றுக்கிறது.
அந்த அண்ணா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கற்றுக் கொடுத்துக்குது.
வாங்க கைஸ் போய் பார்க்கலாம்.
அப்போ வந்து இதெல்லாம் கொஞ்சம் இல்லை. அப்போ வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ செடி செடி வந்துட்டுக்குது.
தண்ணி வராது புடுவே.
நான் எங்கள் ஊரில் இதெல்லாம் சிறநாள் குச்சி பார்த்தா ஆழமே இருக்காது.
சுற்றி காட்டா.
பாருங்க கூமாப்பட்டி நாக செனங்க போவாங்க எல்லாரும், பயங்கரமாக இருக்கும்.
எங்கள் வேறு தாத்தா மீன் பிடிக்கிறது புள்ளுக்கு நோண்டின்னு இருக்கிறாங்க. என்னண்ணா
இதெல்லாம் ஆழமே இருக்காதுடா.
இதோ தொக்கு தொட்டி காணோம்.
தொட்டி தொகுது பாரு. ஒரு ஒரு இயற்கையை நம்ம வந்து ரசிக்க போகிறோம் காய்ஸ்.
செய்வேன்.
என்னன்னா கடலை பார்த்தோன்னா கல் எடுத்து போகணும்னு சித்தர் சொல்லிக்கிறாரு. இந்த கடலை பார்த்தோன்னா கல் எடுத்து போனோம்,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பொட்டையை தட்டிக்கலாம்.
அங்கே பேர் பாட்டிலுக்கு இது பேர் நானும்.
அந்த சத்தம் அருமையாக இருக்குங்க நான் உண்மையிலே.
இது நான் பாட்டிலு.
இதோ
அங்கே ஒருத்தர் மீன் பிடிச்சின்னு வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
ஏய் உண்மைனா வந்துங்கிறான் இவன். அழகா இந்த பசங்க மட்டும் அது 5 நிமிஷத்தில் வரான்னு சொன்னா நம்பவே நம்பாதீங்க. ஒரு மணி நேரம் ஆகிடுறானுங்க.
கோபி என்ன நீ விட்டு கொடுத்துட்ட? நான் இதுக்கப்புறம் டேய் என்கிட்ட பேசாதடா. நீ தான் எனக்கு ஃப்ரெண்டா? ஏய் அவன் இருக்கான்டா.
I very happy.
ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். நான் உங்களுக்கு அப்படி போயிட்டு அந்த பக்கம் அப்படியே காமிக்கிறேன் சுற்றி எப்படி இருக்குதுன்னு. இதாங்க கோடி போகிற இடம்.
வரும்போதே ஒரு சண்டே ஃபைட் போட்டு வந்து
அந்த பக்கம் வேறு தண்ணி போயினுக்குது.
வண்டி தள்ளுதாங்க.
தாறு மாறு தக்காளி சோறு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir.
ஆ குதிராண்ணா குஷ்டாங்க. விழுந்துட்டு போகிறேன் காய்ஸ். அருமையாக இருக்கு காய்ஸ். அங்கே போயிட்டு வரான் பாருங்க பையன், அங்கே போயின்னுக்குறான்.
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சுடா.
அருமையான ஒரு இடம். இப்போதைக்கு காத்தால யாருமே இல்லை. நாங்கள் இப்போது பயந்து அதனால பசங்க யாரும் இல்லை. பசங்க யாருன்னா இருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். பசங்களால குதிக்க முடியாதுல்ல, அப்போ ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும் பசங்களோட சேர்ந்து குதிச்சாங்கன்னா. இல்லைங்க அங்கே அவ்வளோ வேலை அவ்வளோ வேலை இருக்குது காய்ஸ். ஜாலியான ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணோன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து இடத்தோட இது லொக்கேஷன் பின் பண்ணுறேன். எல்லோரும் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. இங்கே நீங்கள் நேராக வேலூர்லேருந்து எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து காவனூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். காவனூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் எட்டி பார்த்தாவே இது தெரியும். நான் உங்களாம் ரயில்வே ஸ்டேஷன் போடுறேன். ரயில்வே ஸ்டேஷன் போட்டால் நான் கிளம்புறோம். பாய். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆளில் போட்டுங்க. உங்களுக்காக வீடியோ நிறைய வீடியோ கன்னடம் எடுத்துகிட்டே இருக்கும். அடுத்து வந்து நம்ம கன்ஃபார்ம் வந்து பெல் பட்டன் அழுத்தி எல்லாரும் ஆளில் போட்டுங்க. எங்கள் டீமோடு நான் விரைவில் உங்களை எல்லாருமே சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.